எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதே போல் சப்போர்ட் பண்ணாதவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா எப்படியாவது நான் பேசுகிறதையாவது கேட்பீங்கள்ல, அதனால் நான் சொல்கிறேன். இந்த கேணியில் கிடக்கிற தண்ணி போல தான் மனுஷன். இந்த வந்து கேணி இப்போ தண்ணி ஃபுல்லாக இருக்குதா, இப்போ இதுக்கான தேவை இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம நினச்சாலும் கூட இதை வந்து இறைக்க முடியாது. ஆனால் இதே இதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் நம்ம தண்ணி பத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு 4-5 குழி கூட பயிர் பண்ண முடியாத அளவுக்கு இருந்துச்சு. இதுதான் மனுஷங்களோட ஒரு வாழ்க்கையும். எப்போ நமக்கு யார் தேவைப்படுறாங்களோ அப்போ அப்போ தான் அவங்கள யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது இயற்கைக்கும் மனுஷனுக்கும் ஒத்து போகுது இல்லையா? அதை பற்றி பேசலாம் வாங்க நண்பர்களே. ஆக்சுவலாக நண்பர்களே, நான் இன்றைக்கி விவசாயத்தை பற்றி தான் பேசலான்னே டாபிக் எடுத்தேன். ஆனால் அந்த நம்ம அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுகிற பேச்சு, அதுக்கப்புறம் நம்ம அந்த சூப்பர் ஸ்டார் ரஜினி படம், ரஜினிகாந்த் அவர்களோட படம் கூலி படம், அந்த படத்தையும் பார்த்தேன். இது மாதிரியான ஒரு சில விஷயங்களை பார்த்ததும் சமூகத்தை பற்றியும் கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம், அதனால தான் பேசுகிறேன். அது வந்து படம் ஒரு கதைக்காக இருந்தாலும் கூட அது ஆக்சுவலாக அதில் மனிதர்களோட உண்மையான முகம் என்ன அப்படிங்கிறத அதில் காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு விஷயம் மட்டும் அதில் உண்மை, மனுஷங்க இப்படி தான். அதாவது நமக்குன்னா நமக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்குன்னா தக்காளி சட்னி அப்படிங்கிறத தெளிவாக அதில் சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டேன், அந்த படம் பார்த்தேன். அப்புறமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா மாற்றம் மாற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு குடும்பத்திலேயே இல்லைங்க. ஒற்றுமை மாற்றமே ஒரு குடும்பத்தில் இருக்கா? இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ அந்த காலத்தில் வந்து கூட்டு குடும்பம், ஒற்றுமையாக இருந்தாங்க. அண்ணன் தம்பிக்காக சொத்தை விட்டு கொடுக்குறது, தம்பி அண்ணனுக்காக சொத்தை விட்டு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் இருந்துச்சுங்க. இப்போல்லாம் அப்படி எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்களோட மதிப்பு அதிகமாகி போச்சு, ஓகேங்களா? பண தேவை அதிகமாகி போச்சு. அதனால் அவ்வளோ காசு அவ்வளோ பணத்தை அவங்களுக்கு ஏன் விடணும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும் நம்ம வாங்கலாமே அப்படிங்கிற வாங்குகிற கலாச்சாரம் இப்போ அதிகமாக போயிட்டுருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசுனா நிறையா பேசலாம். இருந்தாலும் நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு 4-5 பேர் இருக்கோம்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு கருத்து ஒற்றுமை இல்லை. அந்த காலத்தில் இருந்த கருத்து ஒற்றுமை இப்போ ரொம்ப துளியும் இல்லை. அதனால தான் இவ்வளோ கேஸு கோர்ட்டு அது இது சண்டை சச்சரவுன்னு நிறைய நடக்கிறதுக்கு காரணம் கருத்து ஒற்றுமை இல்லாதது தான், சொந்தத்தை பெருசாக நினைக்காதது தான், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இப்படி நிறைய விஷயம் எல்லாமே குளறுபடி ஆனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை வருது. இதை யாரும் யோசிக்கிறதில்ல.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, இப்போ ஏழை பணக்காரன் அப்படிங்கிற விஷயமே எப்படி உருவாகுது தெரியுங்களா? அவங்களோட எண்ணத்தில் இருந்து தான். இப்போ இந்த விஷயத்தை நம்ம செய்யலாம் அப்படின்னு ஒரு இடத்த நம்ம வாங்குகிறோம். பணம் வச்சுருந்தாலும் கூட ஒரு இடத்த வாங்குறவன் அவன் வந்து ஒரு 10 வருஷம் கழித்து அவன் பணக்காரன் ஆகுறான். பணத்தையே மட்டும் வச்சுருக்கவன் அவன் பணக்காரன் ஆகிறதில்ல. ஏன்னா பணம் வந்து பெருவாது. இடத்துல போட்டீங்க, மண்ணில் போட்டிங்க, நகையில் போட்டிங்க, மண்ணில் பொண்ணில் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது பெருகும் அப்படிங்கிறது ஒரு அப்போருந்தே நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விஷயம். இது நிறைய பேர்த்துக்கு இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால், ஒருத்தர் நல்லா படிக்கிறாங்க, ஒருத்தர் நல்லா படிக்கலை, அதே தான். ஒருத்தர் சீக்கிரம் புரிஞ்சுக்கிறாங்க, ஒருத்தர் சீக்கிரம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தருக்கு ஞாபக சக்தி அதிகம், ஒருத்தருக்கு ஞாபக சக்தி கம்மி, இல்லையா? இது மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் அதையெல்லாம் தீர்மானிக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இது என்னோடய தனிப்பட்ட கருத்து தான். ஓகேங்களா? அப்புறம் நண்பர்களே, விவசாயத்தை பற்றி இப்போ கொஞ்சம் பேசுவோம். அதை பற்றி நம்ம அப்புறமா பேசுவோம். அதை பேசுனால் நான் நிறைய பேசிக்கிட்டே போவேன். நானும் உங்களுக்கு கேட்கறதுக்கு டைம் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து காடு வந்து உரம் போட்டு ஓட்டியிருக்கோம் நண்பர்களே. முதல்ல ரொட்டேட்டர் தான் ஓட்டியிருந்தோம். இப்போ உரம் போட்டு 5 பல்லு கலப்பை ஓட்டியிருக்கிறோம். ஒரு சால் தான் ஓட்டியிருக்கிறோம். மறுபடியும் இன்னொரு சால், அதாவது இந்த பில்லெல்லாம் மூடி இருக்கோம் முதல் சாலில். மறு சால் ஓட்டினோம்னா கொஞ்சம் இன்னும் அந்த மூடின பில்லுலாம் கொஞ்சம் காயறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு சால் தான் ரெண்டாவது ஓட்டவும் முடிஞ்சுது. அந்த ஈரத்தன்மை அப்படி இருக்குது. காஞ்சா ஓட்டலான்னு பார்த்தா 5-6 மழை பேஞ்சிருச்சு. ஓகேங்களா? நைட்டு லேசாக நல்லா மழை பெஞ்சிச்சு, அதனால் ஓட்ட முடியல. இதில் வந்து இப்போ சோளத்தை நம்ம போடணும் அப்படின்னு நினச்சோம்னாலும் கூட சோளம் போட்டோன்னா அரைக்குறை ஈரம் இருந்துச்சுன்னா அந்த சோளம் வந்து முளைக்காது. அப்படியே முளைச்சதுனாலும் ஒரு 3 நாளுக்குள்ளே ஒரு மழை மேலே பேஞ்சுது அப்படின்னாக்கா அந்த சோளம் சூப்பராக வந்துடும். மழை பெய்யலை அப்படின்னா அது வீணாக போயிடும், முளைக்கண்ட சோளம் வீணாக போயிடும். அது மாதிரி இருக்குது. ஊனலாம் அப்படின்னு பார்த்தா ஆளுங்களை கூட்டியாந்து விட்டோம்னா அவங்க ஆள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. நம்ம கவுரை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு தண்ணியை கொடுக்கணும், நம்ம 10 பூவை ஊனணும். நமக்கு தான் அதில் வந்து வேலை டென்ஷன், அதாவது காட்டுக்காரனுக்கு விவசாயிக்கு தான் அதிக டென்ஷன். அதில் கயிறை போட்டு அந்த குச்சியை போட்டு அளவு குச்சியை போட்டு 2 அடிக்கு ஒன்று சோளம், 1.5 அடிக்கு ஒன்று ஊனுவோம். குச்சி வந்து 2 அடிக்கு ஒரு குச்சி, சோளம் 1.5 அடிக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி போடுவோம். அப்படிங்கும்போது அந்த குச்சவும் நம்ம இது பண்ணிக்கணும், மாற்றிக்கணும். அதே போல் பூவையும் ஒரு 10 பூவை நம்ம ஊனிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க தண்ணி கேட்டால் கொடுக்கணும். அடிக்கடி வேணும்னே தண்ணி கேட்பாங்க. அவங்க காட்டில் வேலை செய்யும் போதெல்லாம் மணிக்கணக்கில் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம காட்டுக்கு வந்துட்டாங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி, 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை தண்ணி தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி அதில் வேறு போட்டு தாளிச்சு விடுவாங்க நம்மளை. ஓகேங்களா? அதனால் இப்போ வண்டியை விட்டு போடலாம் அப்படின்னு ஒரு யோசனை. வண்டியை விட்டு போட்டோம்னா மழை 2-3 நாளைக்குள்ளே இப்போ அரைக்குறை ஈரத்தில் இருக்குது. மழை மேலே ஒரு மழை நல்லா நனைய பேஞ்சிருச்சுன்னா ஓகே, இல்லைன்னா அதில் நஷ்டம் வரும். ஏன்னா அப்புறம் முளைச்சி முளைக்காமல் இருக்கும், பாதிக்கு பாதியாக இருக்கும். அப்புறம் திருப்பி அழித்து போட்டாலும் அழித்து போட்டாவே அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த வருஷத்து பயிர் வந்து செட்டே ஆகாது. அதனால தான் விவசாயத்தில் இது ரொம்ப கன்ஃபியூஸான ஒரு டைம் இது. இந்த டைம் அப்படி தான் இருக்குது. நானே பார்த்தீங்கன்னா எல்லா வயலுமே ஓட்டலை. இன்னும் இந்தாண்ட ஓட்டியிருக்கேன், இந்தாண்ட ஓட்டியிருக்கேன், அந்தாண்ட ஒரு 2 வயல் ஓட்டியிருக்கேன். இப்படி தான் இருக்குதுன்னு இருக்குது. மழையை வானிலை வந்து தெளிவாக காலைல மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, இப்போ இல்லை. நிறையா பேர் உரம் போட்டு விசிறிக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வயலும் வந்து மட்டமாக இருந்தால் கூட தண்ணி விட்டுறலாம். வயல் வந்து மட்டமாக இல்லை. திருத்தலை எல்லாம் வந்து சொன்னவங்க வரல, காடு திருத்த ரொம்ப சொல்லி பார்த்தா வரல. அது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது விவசாயத்துலேயும். கஷ்டங்கள், அந்த சூழல், சந்தர்ப்ப சூழல் எல்லாம் சேர்ந்து வந்துச்சுன்னா தான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி விவசாயத்துக்கும் அது வந்து ஒரு விதிவிலக்கு இல்லை. ஓகே, thank you. என் பேச்சை கேட்ட அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.